KS Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி விற்பனை பதிவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 விற்பனை பதிவு இருக்குதுங்க. ஒரு ஜோடி இரட்டை பிறவியில் ஒரே மாட்டுக்கு ஒரே பிரசவத்தில் பிறந்த ஒரு ஜோடி செவலை காளைக்கண்ணுங்க, நல்ல நந்தி சிலையாட்டு இருக்கும். ஒரு கிர் கிடாரி கன்று டாப் குவாலிட்டியான பிராண்டில் இருக்குதுங்க. அதுபோக ஒரு மயிலை காளைக்கன்று நல்ல காங்கேயம் பிராண்டில் நல்ல குவாலிட்டியான கன்றுங்க. ஒரு செவலை கன்று காளைக்கன்றுங்க, ஒரு செவலை கிடாரி கன்றுங்க. வீடியோ பதிவில் நம்ம முதல் விற்பனை பதிவில் பார்த்துட்டு இருக்கிறதுங்க ஒரு டாப் குவாலிட்டியான பிராண்டுங்க. சுழி சுத்தமான கன்றுங்க, கிராஸோ இல்லை எதுவும் கிடையாத சுழி சுத்தமான ஒரு கிர் மாட்டுக்கு பிறந்த கிர் கன்று, நல்ல ரத்த செவலையில் வரக்கூடிய கன்றுங்க. நல்ல பிரீடு குவாலிட்டியில் இருக்கக்கூடிய கன்று, சுழி சுத்தமான கன்றுங்க. கிர் கன்று, கெடாரி கன்றுங்க. கண்ணுக்கு வயது 8 to 9 மாதம் இருக்குங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். பிரீடு குவாலிட்டியில் தெளிவான பிரீடு குவாலிட்டியில் இருக்குதுங்க. அழகு லட்சணம், நட்டத்தை மூலம் அமைப்புங்க. நல்ல பால் வர்க்கமான மாட்டுக்கு பிறந்த கன்று, தெளிவான கன்று, சுழி சுத்தமான கன்றுங்க. கிர்ரு கன்று, கெடாரி கன்றுங்க. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா கிர்ரில் அதிக அளவில் வந்து பார்த்திங்கன்னா வட இந்தியாவிலேருந்து வாங்கிட்டு வந்த மாடுகளுக்கு பிறந்த கன்றுகளே வந்து ஒரிஜினல், அதாவது வந்து பார்த்திங்கன்னா அங்கேயே சினையாகி வந்த மாடுகளுக்கு பிறக்கிற கன்று தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த குவாலிட்டியில் வருங்க. நல்ல ரெட்டை நாடி உடம்பு, நல்ல தொப்புல இருக்கும். மடிகாம்பு வந்து பார்த்திங்கன்னா இப்போவே அள்ளி பிடிச்சிங்கன்னா அப்படியே கைக்குள்ள அடங்குங்க. அந்த அளவுக்கு நல்ல சுருக்கு பை மாதிரி மடிகாம்பு சுத்தத்தில் இருக்கக்கூடிய கன்றுங்க. கண்ணுக்கு வயது 8 to 9 மாதமுங்க. காங்கை மாடலுக்கு உண்டான சுழி சுத்தம் இருக்கிற மாதிரி தெளிவான எல்லா சுழியிலும் தெளிவான சுழிகள் இருக்குதுங்க. நல்ல குணகுணம் இருக்குது, குவாலிட்டி நல்ல குவாலிட்டி இருக்குதுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு வாங்க. டெய்லியும் விற்பனை பதிவுகள் ஒரு 5லேருந்து 8 விற்பனை பதிவுகள் போடுவோங்க. அதிக அளவில் இருந்ததுன்னா சாயந்தரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விற்பனை பதிவு போடுவோங்க. இந்த கன்று பிடிச்சிருந்ததுன்னா மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு சரிபார்த்து கூப்பிடுங்க. நம்ம எந்த வீடியோ ஒரு நாளைக்கு எத்தனை வீடியோ போட்டோம்னாலும் இந்த மேலே கொடுத்துருக்கிற ஒரே நம்பர் தான் கொடுக்குறோங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை அப்படிங்கிறது 8 to 9 மாதமான பிரீடு குவாலிட்டியான கன்று, கிர் கன்று, கிடாரி கன்று. விற்பனை விலை அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா 26,000 ரூபாய்ங்க. நல்ல பெருவெட்டு மாடாகும், நல்ல வாய்க்கடைசி இருக்குதுங்க. வேணுங்கிறவங்க பயன்படுத்தி தெளிவுபடுத்தி வளர்த்துறவங்க வளர்த்திக்கலாம். ரெண்டாவது வீடியோ விற்பனை பதிவில் பார்த்துட்டு இருக்கிறதுங்க ஒரு நெட்டு நீளத்துலேங்க நல்ல கன்று, சுழி சுத்தமான கன்றுங்க. அடிவேறு தொங்கல் இல்லாமல் நல்ல குதிரை குட்டியாட்ட சிறுங்கடவுலைங்க. ரெட்டநாடி உடம்புல ரட்டத்தை அமைப்பில் வரக்கூடிய மாடு. பழைய வர்க்கம் மாட்டுக்கு பிறந்த ஒரு செவலை கன்று, கெடாரி கன்று, காங்கேயம் கன்றுங்க. வயது 11 மாதம் ஆகுது. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குங்க. இருந்த இடத்துல நல்லா சாதுவாக வச்சுருந்துருக்குறாங்க. இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா மூக்கணமே குத்தாமல் இருக்குது. மூக்கணம் குத்தி அனுப்ப சொன்னீங்கனாலும் மூக்கணம் குத்தி தெளிவாக நம்ம அனுப்பிச்சி கொடுத்துடலாமுங்க. கண்ணுக்கு வயது 11 மாதம். இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குதுங்க. 4 காம்புகள் தெளிவாக இருக்குது. குறைப்புகள் இல்லாமல், கழிப்பு சுழி இல்லாமல், சுழி சுத்தமாக, நல்ல கைகள் நோக்கத்தோடைங்க, வாழ இருக்கத்தோட குணகுணம் அதே மாதிரி தானுங்க. எங்கே வேணாலும் தொட்டு நீ வர மாதிரி நல்ல குணகுணத்தோடு இருக்கக்கூடிய கண்ணுங்க. செவலை கன்று, காங்கேயம் கன்று, கிடாரி கண்ணுங்க. செவலை கன்று, கிடாரி கன்று போட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் ஆச்சு. உங்களுக்கு மயில கன்றுகளுமே நல்ல கன்றுகள் அதிக அளவில் கிடைக்கிறது இல்லைங்க. நம்ம 4 விற்பனை பதவி போட்டாலும் நல்லா பிராண்ட் குவாலிட்டியில் எல்லாத்துக்கும் பிடிக்கிற மாதிரி அதிக அளவில் விரும்புகிற மாதிரி நம்ம கஸ்டமருக்கு கொண்டு தகுந்த மாதிரி நம்ம விற்பனை பதிவு போடுறோம். டெய்லியும் பாருங்கள், டெய்லியும் மாடுகள் கன்றுகள் வரும். எது பிடிச்சிருந்தாலும் மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு சரி பார்த்து கூப்பிட்டு நீங்கள் தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க.
அதே மாதிரி ஜாயிண்ட் வாடகையும் வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஊர்களுக்கும் 100% பண்ணி கொடுத்துட்றோம். இந்த கன்று பொறுத்தளவுக்குங்க விற்பனை விலை அப்படிங்கிறது 11 மாதமான கன்று, சுழி சுத்தமான கன்றுங்க, செவலை கன்று, கிடாரி கன்று. விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 26,000 ரூபாய்ங்க. நல்ல பெருமாடாகுங்க. கையால் ஊக்கம் இருக்குது, அருந்தாடையில் இருக்குது, சிறுங்கடவு, நடுமுதுகு நெரிசல் இல்லாமல் நல்ல கழுத்து நடுவத்தோட நேர் கொம்பில் பழையவருக்கும் மாட்டுக்கு பிறந்த கன்று. விற்பனை விலை 26,000 ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். நேரில் வந்து பார்க்க விரும்புகிறவங்க காலையில் 6 மணிலேருந்து நீங்கள் சாயந்தரம் 6 மணி வரைக்கும் எப்பவும் போல் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. இதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய விற்பனை பதிவிலும் பாருங்கள். டெய்லியும் விற்பனை பதிவு பார்க்குறதுக்கு மிஸ் பண்ணாமல் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு வாங்க. அதே மாதிரி ஒரு சில நண்பர்கள் வீடியோ போட்டதையும் நம்மளுக்கு வரமாட்டேங்குது, கொஞ்சம் லேட்டாக வருது அப்படின்னு சொல்கிறீங்க. அதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி போடக்கூடிய பதிவுகளை வந்து நீங்கள் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் ஓட்டி விடாமல் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து நாங்கள் டெய்லியும் போடக்கூடிய பதிவுகள் வந்து பார்த்திங்கன்னா பப்ளிக் பண்ணினதையுமே உங்களுடைய மொபைல் ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நீங்கள் வந்து வீடியோ பதிவு தேடி பார்க்க வேண்டியது இல்லைங்க. ஒரு சிலர் வந்து ஸ்கிப் பண்ணி ஓட்டி விட்டு பார்த்துட்றாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த நாள் வரக்கூடிய பதிவுகள் கொஞ்சம் லேட்டாக வரும், இல்லை அப்படின்னா தேடி பார்த்தா வரும், அந்த கண்டிஷனில் வந்துடுது. இதுக்கு அடுத்து வரக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா டாப் குவாலிட்டியான மயில கன்றுங்க. பூச்சிக்காலைக்கு நல்ல அழகு லட்சணத்தில் நந்து சிலையாட்ட சிறந்த கண்ணாக வரக்கூடிய கன்றுங்க. ஒரு 10 மாதமான சுழி சுத்தமான கன்றுங்க. நல்ல தாடக்குடி இல்லை, நந்தி சிலையாட்டம் இருக்கும். முகத்தில் அவ்வளோ ஒரு பிரகாசமான முகத்துலேங்க, கொம்பு தலையில், கைகால் ஊக்கத்தில், உடம்புல நல்ல வெண்மையான நிறத்துலேங்க, டெம்பரான ஃபோர்ஸ், லம்பாடி காலையில் கொண்ட மாதிரி நல்ல ஃபிட்னஸான உடம்புலைங்க. வால் சன்னா உருட்டு வாலில், தாடை ரொம்ப அருந்தாடைங்க, தாடையே இல்லைன்னு சொல்லலாம். தொப்புள் கூடி சுத்தமாக இருக்காதுங்க. கண்ணாமூலியும் அந்த கொம்புதலையும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல பிரகாசமான வெளிச்சத்தில் இருக்கக்கூடிய மாடு. எல்லா கன்றுகளுக்கும் இந்த கொம்புதலை இந்த கண்ணாமூலி அப்படிங்கிறது அதிக அளவில் உழுகிறதில்லை. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமான ஒரிஜினல் காளைகளுக்கு பிறந்த கன்று அப்படிங்கிறங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா தெளிவான கன்று, தெரிஞ்ச இடத்துல இருந்ததுங்க. நல்லா மயில மாட்டோட கன்றுங்க, மயில காளைக்குன்னு சேர்க்கப்பட்டு பிறந்த கன்று. நல்ல வெண்மையான நிறத்தில் காயடிச்சு விட்டிங்கன்னா நல்லா மல்லிகைப்பூ வெண்மையாட்டு இருக்கும். பூச்சிக்காலை விட்டோம்னாலும் நல்ல சிறந்த உடம்புல நல்ல ஃபிட்னஸான கன்றுகள் பிறக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். கையால் ஊக்கம், கொம்புதலை எல்லா சுத்தம் இருக்கக்கூடிய கன்றுங்க. இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் ரொம்ப தெளிவு, எல்லா சுழிகளும் தெளிவான சுழிகள் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீளத்தில் உயரத்தில் நல்ல குதிரைக்குட்டியாட்டு இருக்கக்கூடிய கன்று. இது வந்து பார்த்திங்கன்னா காங்கேயம் கன்றில் சிறந்த குவாலிட்டி, ஒரு நல்ல பிராண்ட் குவாலிட்டின்னு சொல்லலாமுங்க. முகம் வந்து நல்லா ஒரு ஜான் முகம், நந்தி முகமாட்டு இருக்கும். கண்ணாமூலி நல்லா சங்கு மாதிரி, நல்லா சங்கு மாதிரி கண்ணாமூலி இருக்குதுங்க. நீளம் உயரம், நடுமுதுகு நெரிசல் இல்லை, பின்மாடு ஏற்ற வால் சன்னம் எல்லாம் சுத்தம் இருக்கக்கூடிய மாடு. குழாம்பு நாளும் வந்து பார்த்திங்கன்னா கருப்பட்டியை அச்சிலூற்றி எடுத்த மாதிரி தெளிவான குழாம் அமைப்பில் இருக்கக்கூடிய கன்று. சுறுசுறு படபடப்பும் இருக்கக்கூடிய கன்றுங்க. சிறந்த மாடாக ஒரு நல்ல சிறந்த காளையாக வந்து சேரக்கூடிய அளவுக்கு எல்லா லட்சணமும் இருக்கக்கூடிய கன்றுங்க. கண்ணுக்கு வயது 10 மாதம், உயரம் 11 புடி இருக்குங்க. பற்கள் 8 பற்கள் தெளிவாக இருக்குது. முகத்துலேயும் உடம்புலையும் எல்லா லட்சணமும் பொருந்திய கன்றுங்க. சுழி சுத்தமான கன்று, மயில கன்று, காளை கன்று. விற்பனை விலை அப்படிங்கிறது 29,000 ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். நேரில் வந்து பார்க்குறவங்க எப்பவும் போல் நீங்கள் காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் நேரில் வர மாதிரி இருந்தாலும் வந்துக்கலாமுங்க.
விற்பனை விலை 29,000 ரூபாய்ங்க. ஜாயிண்ட் வாடகை 100% பண்ணி கொடுக்குறோம். நல்ல குவாலிட்டியான கன்று. இந்த மாதிரி காலக்கன்றுகள்ங்கிறது எப்போவது ஒரு முறை தான் வருதுங்க. மிஸ் பண்ணாமல் எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. வீடியோக்கள் ஃபோட்டோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுக்கலாம். வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் மேலே கொடுத்துருக்க நம்பரை சரிபார்த்து கூப்பிடுங்க. கண்ணை பொறுத்தளவுக்கு எல்லா சுத்தம் உண்டான கன்று. நேரில் வர மாதிரி இருந்தாலும் தாராளமாக நேரில் வந்து பார்த்து செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாமுங்க. இதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்வின்ஸில் செவலை காளை கன்றுகள் வருதுங்க. அதாவது ஒரே பிரசவத்தில் பிறந்த இரட்டை பிறவி ஒரே மாட்டுக்கு பிறந்த கன்றுகள். அதுபோக வந்து பார்த்திங்கன்னா ஒரு செவலை காளை கன்று இருக்குது. வீடியோ பதிவு முழுமையாக பார்த்துட்டு வேணுங்கிறவங்க எந்த மாடு எந்த கன்று பிடிச்சிருந்தாலும் மேலே கொடுத்துருக்க நம்பரை சரி பார்த்து கூப்பிட்டுக்கலாமுங்க. அடுத்தது பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நல்ல பின்பொறப்பான மாடுங்க. செவலைக்கன்று, காளைக்கன்று, டெம்பரு, ஃபோர்ஸு, படபடப்பு, சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். ரட்டத்தை அமைப்புங்க. தாடாக இருந்த அடையில் இருக்கும். நடுமுதுகு நெரிசல் இல்லை. நல்லா சிறுங்கடவுங்க. சுழி சுத்தம், வாழை இருக்கும். வால் அடக்கத்துலேங்க. நல்லா நீளத்தில் நடுவதில் நல்ல பெருமாடை வந்து சேரக்கூடிய கன்று. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 9-10 மாதம் வயது இருக்கும். உயரம் அப்படிங்கிறது 11 படி இருக்குங்க. பூச்சி மாத்திரை எந்த இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய கன்றுகள் எல்லா கன்றுகளுக்கும் போட்டு விட்டாச்சு. நீங்கள் ஒரு 2 மாதம் கழித்து போட்டு கரெக்டாக பராமரிச்சிங்கன்னா கன்றுகள் மாடுகள் தெளிவாக வந்து சேர்ந்துருங்க. இதுவும் கை கால் சுத்தம் இருக்குது. கால் கருப்பு இருக்குதுங்க. தாடை ரொம்ப அருந்தாடையில் இருக்குது. பின் மாட்டில் நல்ல நோட்டமான மாடுங்க. மற்றபடி கொம்பு தலையில் சுழிகளில் எதுவுமே கழிக்க வேண்டியது இல்லைங்க. சுழி சுத்தமான கன்று, குறைப்பழுது கிடையாது, கழிப்பு சுழி கிடையாது. தோல் நைஸு நல்ல தோல் நைஸாக இருக்கக்கூடிய கன்றுங்க. கால் கருப்பு மேலே கீழேருந்து மேலே வரைக்கும் நல்ல கட்டுவிடாத கால் கருப்பு இருக்கும். அதே மாதிரி கன்று வந்து பார்த்திங்கன்னா நல்லா செதுக்கி வச்சு சிலையாட்ட உங்களுக்கு வயிறு பெருத்து நடுமுதுகு தொங்கி அந்த மாதிரி இல்லாமல் தெளிவான ஃபிட்னஸான கன்றுங்க. பின்மாட்டில் நல்ல நோட்டமான மாடு. விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 26,000 ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க.
வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 9 மாதமான சுழி சுத்தமான கன்றுகளுங்க. ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாட்டுக்கு பிறந்த இரட்டை பிறவி, ஒரே பிரசவத்தில் பிறந்த ஒரு ஜோடி காளை கன்றுகளுங்க. ரெண்டுக்கும் சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். நல்ல நைஸ் குவாலிட்டிங்க. ரெண்டு கலரில் ஒரே மாதிரி கலரில், கொம்பு தலையில், கண்ணாமூலியில் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. ஒரு கண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா நெத்தியில் பேட்சோடு இருக்கும், ஒரு கண்ணுக்கு நெத்தி பேட்ச் இல்லாமல் இருக்குங்க. கழிப்புகள் கிடையாது. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். நல்ல நீள உயரத்தில் நல்ல பெருமாடுகளாக வந்து சேரும். ஒரு ஜோடியில் ரெட்டை பிறவி கன்றுகள் அப்படிங்கிறது கிடைக்கிறது ரொம்ப சிரமம். எப்போ தான் நம்ம ஜோடியாக நம்ம கொண்டு வர முடியுதுங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தெரிஞ்ச நண்பர்கிட்ட இருந்தது, சொல்லி வச்சுருந்தோம். கொடுக்குற போது ஏன் நம்மளுக்கு கொடுக்குன்னு சொல்லி அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ரெண்டுமே நாளைக்கு மேலே மாடாகி வரும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரே அழகில் ஒரே லட்சணத்தில் சிறந்த காலையில் வந்து சேரக்கூடிய அளவுக்கு எல்லா லட்சணமும் கட்டம் மூஞ்சிலைங்க, பயிர் கொம்பில் சுழி சுத்தமாக நல்லா நெத்தி பேட்சோட சிறுங்காதலிங்க, கால் கைகள் ஊக்கம், குழாம்பு எட்டு குழாம்பு ஒரே மாதிரி, மற்றபடி பின்மாடு ரெட்டத்திமல் அமைப்பு, தாடை தொப்புள் இல்லாமைங்க, நல்லா சிறுங்கடவுள் அடிவேறு தொங்கல் இல்லாமல், நடுமுதுகு நெரிசல் இல்லாமல் செதுக்கி வச்சு சிலையாட்டக்கூடிய கன்றுகள். பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நினைக்கிறது ரெட்டை கன்றுகள் அப்படிங்கிறது வந்து எல்லா மாடுகளுக்கும் பிறக்கிற கன்று எல்லாமே ஒரே மாதிரி ஸ்டைலில் வந்து சேரும்னு நினைக்கிறேங்க. அப்படி கிடையாது. ரெட்டை கண்ணாக பிறந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா ஒன்று விரிதலையாக போகும், ஒன்று வந்து பின் தலையாக போகும், ஒன்று நேருதலையாக வருங்க, முன்ன பின்ன வந்துடும். இதுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லா லட்சணமும் ஒரே மாதிரி இருக்குது. ஒரு கண்ணுக்கு வந்து பேட்ச்சு, ஒரு கண்ணுக்கு பேட்ச் இல்லாமல் இருக்குதுங்க. ரெண்டையும் ஜோடியை வளர்த்துனீங்கனாலும் நாளைக்கு ஒரு அழகான ஜோடி காளைகள் நம்ம இடத்துல இருக்குது, நம்ம வச்சுருக்கலாமுங்க. இந்த ஜோடி காளைக்கன்றுகளோட ட்வின்ஸ் இரட்டை பிறவி காளைக்கன்றுகளோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 41,000 ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். தினமும் விற்பனை பதிவு பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு வாங்க. இது வரைக்கும் ஆதரவு கொடுத்துட்டு வந்துருக்க நண்பர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள் தெரிவிச்சுக்கிறோங்க. மேலும் மேலும் சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் இன்னும் நல்ல வீடியோக்கள், நல்ல மாடுகள், கன்றுகள் நிறைய போடுவோம் அப்படிங்கிறத தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.